சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்க்கையில் நமக்கு எல்லோருக்கும் தெரியும், உடல் வலிக்கு மருந்து உண்டு என்று எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் மனவலிக்கு மருந்து இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் அதற்கும் உண்டு. ஒன்று, நாம் இறைவன் நாமத்தையே ஜெபிக்க வேண்டும். இரண்டு, நான் எல்லாவற்றையும் கடந்துவிட்டேன் என்று நினைக்க வேண்டும். மூன்று, இங்கு காரணம் காரியம் இல்லாமல் எதுவும் நடக்காது என்று நினைக்க வேண்டும். இதனை நினைத்தாலே நமது மனசு லேசாக மாறிவிடும். நாம் நினைத்த மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம்.
வல்லவனுக்கு வல்லவன் உலகில் உண்டு என்றாலும் அந்த வல்லவனையும் மிஞ்சும் ஆற்றலும் பலமும் நம்மிடமே உள்ளது என நினைத்தால் எதையும் நம்மால் வெல்ல முடியும் என்று அப்பன் அருளுகின்றார். மேலும் எந்த ஒரு சூழ்நிலையும் சந்திக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்மிடம் வளர்த்து கொண்டால் நாம் எந்த ஒரு செயலையும் எளிதாக செய்யலாம், எளிதாக சாதிக்கலாம் என்று அப்பன் அருளுகின்றார்.
நமது வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கலாம் சித்தர்களையும் ஞானிகளையும். அனுபவம் அதிகரிக்க அதிகரிக்க உதடுகள் தன் பேச்சை நிறுத்தி கொள்கின்றன. அதேபோல் நாம் தர்மம் செய்யும்போது ஒவ்வொரு தர்மமும் மறுமுனையில் நமது நன்மையின் சேமிப்பாகும், தக்க சமயத்தில் நம்மை காத்து நிற்கும் என்று சொல்லப்படுகின்றன. நமது வாழ்க்கையில் நாம் முருகனை நினைத்து ஒரு அடி முன்வைத்தால் முருகன் நமக்காக மூன்றடி முன்னே நிற்பார். அவர் எப்படி என்றால் தாய்க்கு தாயாக ஆவார், தந்தைக்கு தந்தையாக மாறுவார், பிள்ளைக்கு பிள்ளையாக மாறுவார், அண்ணனுக்கு அண்ணனாக மாறுவார், தங்கைக்கு தங்கையாக மாறுவார், தகப்பன் சுவாமியாக அருள்பாலிப்பார். அப்பன் முருகனை போன்று ஒரு உறவு கிடைப்பது என்று இந்த உலகத்தில் மிக அரிது. நமது உறவுகளே நம்மை ஒதுக்கி நின்றாலும் ஆனால் இந்த உறவு மட்டும் எப்போதும் நம்முடன் பயணிக்கும். இது நிதர்சன உண்மை. நமது வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கலாம், பாலில் உள்ள நெய் கண்ணுக்கு தெரிவதில்லை. பால் பக்குவப்பட்டால் மட்டுமே அது தெரியும். அதேபோல்தான் நம் மனதில் உள்ள இறைவன் நமக்கு தெரிவதில்லை. நாம் கோவில் கோவிலாக சென்று இறைவனை தேடுகிறோம். ஆனால் மனம் பக்குவப்பட்டால் மட்டுமே நம் மனதில் இறைவன் இருப்பதை உணரலாம். அதனால்தான் உள்ளம் பெருங்கோயில் உடம்பே ஆலயம் என்று இறைவன் அடியார்கள் பாடியுள்ளார்கள்.
நமது வாழ்க்கையில் எல்லோருக்கும் பொதுவான ஒன்று பணம் பேசுகின்றது. என்னை நீ காப்பாற்றினால் நான் உன்னை காப்பாற்றுவேன். என்னை நீ மறந்தால் நான் உன்னை மறந்து விடுவேன். என்னை நீ உதாசீனப்படுத்தினால் நீ உதாசீனப்படுவாய். அதனால் பயத்தை என்னிடம் வை, பக்தியை இறைவனிடம் வை. நான் இல்லாமல் உன்னால் இறைவனிடம் கூட உன்னால் நெருங்க முடியாது என்று சொல்கின்றது. என்ன ஒரு வேடிக்கை! ஏனென்றால் இது கலியுகம்.
நமது வாழ்க்கையில் நாம் பிறருக்கு கொடுக்க பணம் இல்லை என்று வருத்தப்படக்கூடாது, பதறக்கூடாது. ஏனென்றால் பிறரை கெடுக்கும் குணம் நம்மிடம் இல்லை என்பதால் நாமும் குணத்தால் கோடீஸ்வரன்தான் என்று இறைநிலை அருளுகின்றது. இறைநிலை அருளும் ஒவ்வொரு செயலும் நமக்கு நன்மையாக நடக்கும்போது நாம் சொல்லும் வார்த்தையே அவர்களுக்கு அருளாசி போன்று கிடைக்கப்பெறும்.
நாம் வாழ்க்கையில் எண்ணற்ற தெய்வங்களை நாம் பார்த்திருப்போம், வணங்கியிருப்போம். ஆனால் எண்ணத்தில் நிலைத்து நின்று அருள்பாலிக்கும் தெய்வம் அப்பன் முருகன் ஒருவனே. நம்மை செதுக்கும் சிற்பியாக இருந்து சிலை வடிப்பார். நம்மை அழகுபடுத்தி அழகு பார்க்கும் அழகனாக இருந்து அருள்பாலிப்பார். ஏனென்றால் நாம் நினைத்ததை நிறைவேற்றும் தெய்வமாகவும் நமது எண்ணத்தில் எண்ணங்களை தெளிவுபடுத்தும் தெய்வமாகவும் அப்பன் முருகன் செயலாற்றுவார். அடியேன் உணர்ந்தேன். அந்த உணர்வின் வெளிப்பாடே இந்த பதிவு. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.